விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளிலும் அதிகமான விளையாட்டு செய்திகளோடு உங்களை சந்திக்க நான் வந்திருக்கிறேன். இங்கிலாந்து அணியின் அதிரடி துடுப்பாட்ட வீரர் டேவிட் மாலன் திடீரென ஓய்வு முடிவை அறிவித்தார். ஏன் இந்த முடிவு? இங்கிலாந்து சார்பாக இறுதியாக சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தவர் ஆண்டர்சன். அவர் அதிகமான போட்டிகளில் ஆடி முடித்து அதன் பிறகு ஓய்வை அறிவித்தார். டேவிட் மாலன் ஒரு மிகச்சிறந்த வீரர். இங்கிலாந்துக்கு இருபதுக்கு இருபது ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் ஆடியிருக்கிறார். ஆனால் கடந்த உலக கிண்ணத்துக்கு பிறகு அவருக்கு இங்கிலாந்து அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த விடயமும் அவர் விடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஓய்வு குறித்து டேவிட் மாலன் சொன்ன விஷயம், இது மிகவும் கஷ்டமான ஒரு தருணம். கிரிக்கெட்டில் இருந்து வெளியேறுவது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். இருந்தாலும் எடுக்க வேண்டிய தேவை இது. அணியில் இடம் பிடிப்பதற்காக தொடர்ந்து என்னை நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டிய நிலைமை இருந்தது. உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் சில நேரங்களில் அது எனக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தியது என்று முப்பத்தேழு வயதான டேவிட் மாலன் தனது ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். சர்வதேச போட்டிகளில் இருந்து தான் ஓய்வு பெறுவதற்கு சரியான தருணம் இதுதான் என்று அவர் சொல்லி ஓய்வு முடிவை அறிவித்திருக்கிறார். இருபதுக்கு இருபது போட்டிகளில் அதிவேகமாக ஆயிரம் ஓட்டங்களை கடந்தவர் என்ற சாதனையும் இந்த டேவிட் மாலனிடம் இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்த வேண்டும். இன்னொரு பக்கம் இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியிலே இலங்கை தோல்வி அடைந்ததை தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலே களமிறங்கக்கூடிய இலங்கை வீரர்கள் இவர்கள்தான் திமுத் கருணாரத்ன, நிஷான் மதுஸ்க, பத்தம் நிசங்க, அஞ்சுல மேத்யூஸ், தினேஷ் சந்திமால், தனஞ்சய் டி சில்வா, கமிந்து மெண்டிஸ், பிரபாத் ஜெயசூர்யா, அசித பெர்னாண்டோ, லஹிரு குமார, மிலன் ரத்நாயக ஆகியோர் அணியிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். குசல் மெண்டிஸ் அணியில் இருந்து வெளியேறுகிறார். அவருக்கு பதிலாக பத்தம் நிசங்க அணிக்குள்ளே வந்திருக்கிறார். துடுப்பாட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் இந்த மாற்றம் இலங்கைக்கு பலமிக்கதாக இருக்கக்கூடும். விஸ்வ பெர்னாண்டோ அணியிலிருந்து வெளியேற அவருக்கு பதிலாக லஹிரு குமார் உள்ளே வந்திருக்கிறார். இலங்கை சார்பாக வேக பந்து வீச்சாளர்களாக அசித்த, அதே நேரம் லஹிரு, மிலன் ஆகியோர் செயற்பட போகிறார்கள். பிரதான சுழல் பந்து வீச்சாளராக பிரபாத் ஜெயசூரிய செயற்பட போகிறார் என்பதையும் ஞாபகப்படுத்துகிறோம். பிரபாத் ஜெயசூரிய சிறப்பாக முதல் போட்டியிலும் பந்து வீசியிருந்தார். அசித்த பெர்னாண்டோவும் சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார் என்ற அடிப்படையில் இலங்கை இப்போது இங்கிலாந்து எதிர்கொள்ள தயாராகிவிட்டது. ஐசிசியினுடைய தலைவராக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையினுடைய செயலாளராக செயற்பட்ட ஜெய்ஷா ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அவருடைய நியமனத்துக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதாக. அதன் அடிப்படையில் அவர் உத்தியோகபூர்வமாக தனது பதவியை ஏற்றிருக்கிறார். டிசம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் அவர் தனது பணிகளை ஆரம்பிக்க இருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் தலைவராக செயற்படுகின்ற இள வயது நபராக ஜெய்ஷா காணப்படுகிறார். அவருக்கு இப்போது முப்பத்தாறு வயதாகிறது. முப்பத்தாறு வயதில் இந்த சாதனையை அவர் தன்னகத்தை வைத்திருக்கிறார். ஐபிஎல் போட்டிகள் ஆரம்பமாக போகிறது. ஐபிஎல் போட்டிகளுக்கு முன்னதாக இப்போது அணிகளில் சில சில மாற்றங்கள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினுடைய ஆலோசகராக இந்தியாவின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் சஹீர் கான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சகலதுறை வீரரான ஷகிப் அல் ஹசன் மீது கொலை குற்றவாளி என அண்மையிலே முறைப்பாடு அறிவிக்கப்பட்டது. பங்களாதேஷிலே ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஷகிப் அல் ஹசனின் பெயரும் உள்ளடங்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பங்களாதேஷ் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை வெளியிட்டிருக்கும் செய்தி இதுதான். ஷகிப் அல் ஹசன் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் வரையில் அவர் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாட முடியும் என அறிவித்திருக்கிறது. பங்களாதேஷில் ஏற்பட்ட அரசியல் அசாதாரண நிலைமை காரணமாகத்தான் கலவரத்தின் போது ஒருவர் உயிரிழந்திருந்தார். அவருடைய உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் என்ற ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் ஷகிப் அல் ஹசனின் பெயரும் இருந்ததன் காரணமாக ஷகிப் அல் ஹசனை உடனடியாக அனைத்து விதமான போட்டிகளில் இருந்தும் வெளியேற்ற வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில்தான் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படும் வரை அவர் தொடர்ச்சியாக ஆடலாம் என்று பங்களாதேஷ் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்திருக்கிறது. பங்களாதேஷ் இப்போது பாகிஸ்தானுக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ஆடி வருகிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்டில் வெற்றி பெற்றிருக்கும் பங்களாதேஷ் அணிக்கு வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இந்த ஷகிப் அல் ஹசன். பங்களாதேஷ் பாகிஸ்தானுக்கு எதிராக பெற்றுக்கொண்ட முதலாவது டெஸ்ட் வெற்றியாகவும் இது அமைந்திருந்தமை குறிப்பிட்டு கூற வேண்டிய விஷயம். சர்வதேச கிரிக்கெட் வாரியம் புதிதாக வெளியிட்டுள்ள டெஸ்ட் வீரர்கள் தரவரிசையிலே இலங்கை அணியின் வீரர்கள் சிறந்த முன்னேற்றங்களை அடைந்திருக்கிறார்கள். இங்கிலாந்துக்கு எதிரான தொடரின் போது சிறப்பாக செயற்பட்ட தினேஷ் சந்திமால், அதனிடம் கமிந்து மெண்டிஸ் இவர்கள் தரவரிசையிலே முன்னிலை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக தினேஷ் சந்திமால் நான்கு இடங்கள் முன்னேறி இருபத்தி மூன்றாம் இடத்தையும், கமிந்து மெண்டிஸ் எட்டு இடங்கள் முன்னேறி முப்பத்தி ஆறாவது இடத்தையும் பிடித்திருக்கிறார்கள். கமிந்து மெண்டிஸ் முதல் டெஸ்டில் நூற்று பதிமூன்று ஓட்டங்களை குவித்திருந்தார். தினேஷ் சந்திமால் உபாதியுடன் துடுப்பெடுத்த அணி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தவை விசேட அம்சம். இங்கிலாந்து அணியை எடுத்துக்கொண்டால் ஜோ ரூட் தொடர்ந்தும் தரவரிசையிலே முதலிடத்தில் இருக்கிறார். ஹாரி புரூக் மூன்றாம் இடம் மூன்று இடங்கள் முன்னேறி நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறார். ஜெமி ஸ்மித் இருபத்தி இரண்டு இடங்கள் முன்னேறி நாற்பத்தி இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். பந்து வீச்சாளர்களின் தரவரிசையிலே இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்திய பிரபாத் ஜெயசூரிய ஒரு இடம் முன்னேறி ஒன்பதாம் இடத்தை பிடித்திருக்கிறார். இவருடன் அசித்த பெர்னாண்டோ பத்து இடங்கள் முன்னேற்றம் அடைந்து பதினேழாம் இடத்தை பிடித்திருக்கிறார். இங்கிலாந்து அணியின் கிறிஸ் வோக்ஸ் நான்கு இடங்கள் முன்னேறி பதினாறாம் இடத்துக்கு முன்னேறியிருக்கிறார். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.